Hi, welcome back to my channel. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஓணம் பண்டிகைக்குனால லீவு. ஒரு சிம்பிளாக கிளம்பி மேக்கப் பண்ணி ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொருட்காட்சி போகலாம் அப்படின்னு வீட்டில் எல்லோரும் பிளான் பண்ணியிருந்தோம். ஒன் வீக்காக பிளான் பண்ணது இன்றைக்கி தான் முடிஞ்சுது, போக முடிஞ்சுது. சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ஆறு மணி போல் தான் கிளம்புனோம். வெள்ளாங்குழிலேருந்து சித்தியும் சித்தப்பாவும் வந்திருந்தாங்க, பாப்பாவும் வந்திருந்தா. சரி எல்லோரும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அங்கே போகவே ஏழு மணிக்கு ஆயிடுச்சு. அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தோம். அது ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். போயிட்டு அரசு பொருட்காட்சிலாம் போய் சுற்றி பார்த்துட்டு திரும்ப வரும்போது அங்கே மேலவளத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து காளான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கடையில் வந்து காளான் சாப்பிட்டுட்டு அப்படியே வார சந்தை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காய்கறி சந்தை, காய்கறி வாங்கணும்னு சொல்லிட்டு காய்கறி வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். இதை தான் ஒரு விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன் அட
இங்கே இருக்கு.
ஏன்டா
அப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான், ஒரு ஒன் ஹவர் முன்னாடி தான் கேரளா ஷூட்டு சாரீ கட்டி மேக்கப் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு காதிலெல்லாம் போட்டிருந்தேன். அந்த மேக்கப்போடு நம்ம வந்து போக முடியாது இல்லையா, வெளியே ஐ ஷேடோ லிப்ஸ்டிக்லாம் அதிகமாக போட்டிருந்தேன். அப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன்னா, எனக்கு காஜல் போட்டாலே கண்ணுக்கு கீழே ரொம்ப கருப்பாக தெரியுங்க. அதனால் நான் காஜல் போடவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது. பாருங்கள் என் கண் எப்படி இருக்குன்னு. அந்த காஜல் போட்ட ஒரே காரணத்தினால அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு கண்ணுக்கு கீழே ரொம்ப கருப்பாக அசிங்கமாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் கூட எப்படி எவ்வளோ மூணு டைம் வாஷ் பண்ணேன் அப்படியுமே போகலை.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
என்ன
வா.
கிளம்பிட்டேன் சித்து. எங்க ஃபங்க்ஷன் போனாலும் இவ மட்டும் இவனாலதான் நேரமே.
முத்து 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 முத்து. ம் முத்தம் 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 முத்து முத்து முத்து. ஆமா, கண்ணாடி கீழே போட்டா நொறுங்கிரும்.
அது ஏழு வருஷமா வச்சிருக்கா, எடுக்காத.
இங்க வா, உள்ள வா தருணு.
முத்தம் கொடு அத்தைக்கு, அத்தைக்கு முத்தம் கொடு.
இங்க பாரு, வாங்க வாங்க, ஸ்டைலா இருக்க, சூப்பரா இருக்க.
இங்க ஒரு பொம்மை.
இங்க பாரு, வீடியோல செம்மையா இருக்க.
ஆமா, வாங்க கண்ணாடி போட்டுக்க. கண்ணாடி போட்டுக்க.
ஓஹான் கண்ணாடி.
கிரீமு சுபா போடு.
லைட்டு கிடக்குது, எங்கம்மா லைட்டு அணைச்சு போடுது.
பேக் எடுத்துக்கோங்க, பேக்கு கேப்பு. கூப்பிடுங்க போய் எல்லாத்தையும், லேட் ஆயிட்டு. உங்களை தான் கூப்பிடுது.
அப்படியா? என்னம்மா? நான் கதை கதை வாங்கிட்டு
கதை அடைக்க போறியா? அப்ப நான் வேண்டாமா?
நான்
அடா அடா அடா, நான் அடைக்க தெரியாதுல்ல. இங்க வா, இந்த சைடு வாழ, இந்த சைடா. தருணுங்க பாரு, தர்சு தர்சுங்க பாரு, ஒரு போட்டோ எடுத்துருங்க. ஆ அங்க பாரு, இங்க பாரு.
சித்தப்பா தரணும் கொஞ்சம் நான் உண்டு உட்காந்துக்கோ.
தர்சு ஆட்டானா போதுமே அவனுக்கு.
நான் இருக்குமா அந்த புள்ள?
சித்தி நான் உண்டுக்கோ.
எட்டா
உடையார்பட்டி, திருநெல்வேலி. ஷிஃபா மருத்துவமனையில் இமேஜிங் ஃபோர் வசதியுடன் மாரடைப்பிற்கு நூறு சதவீதம் துல்லியமான சிகிச்சை, ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, பேஸ்மேக்கர், பைபாஸ் மற்றும் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை.
என்னதான்
இந்தியாவிலேயே ஐஓசிடி வசதி கொண்ட மூன்றாவது மருத்துவமனை ஷிஃபா மருத்துவமனை, Tirunelveli junction, nine double four two one three nine two nine two.
உயர்ந்த தொழிற்கல்வி, விரைவில் வேலைவாய்ப்பு.
ஸ்ரீ பி பதினொன்று. தொடர்புக்கு cell number nine eight four two one five seven four double eight.
மத்திய மாநில அரசின் நிரந்தர
Tirunelveli மாத தொடக்கத்தை முன்னிட்டு இன்று முதல் இப்பொழுது நடைபெறுகிறது. அனைத்து தங்க நகைகளுக்கும் சேதாரம் இரண்டு சதவீதம் முதல் ஒன்பது சதவீதம் வரை மட்டுமே. செயின்களுக்கு இரண்டு சதவீதம் முதல் வளையல்களுக்கு நான்கு சதவீதம், ஆண்களுக்கு எட்டு சதவீதம் முதல் ஒன்பது சதவீதம் முதல்
நெல்லு நெல்லுல
அனைவருக்கும் நிச்சய பரிசுகள். எங்களது வாராந்திர சேவை முகவரி எல்ஜேஎம் தங்கமாளிகை, இருபத்தி ஒன்று ஆயுர்வேத எல்ஜேஎம் காம்ப்ளெக்ஸ், டாடா மெரிடியன்.
அது
மற்றும் ஹோட்டலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்து சரியான
Zero double five double zero one mobile nine double four three eight. மழையில எப்படி தனியா வீட்டுக்கு போக போறீங்க? இப்ப டாக்ஸி நம்ம திருநெல்வேலியிலேயே six seven eight nine zero அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணியும் டாக்ஸி புக் பண்ணிக்கலாம்.
டாக்ஸி
இன்றைக்கி வந்து நான் நிறைய ராட்டினம் வந்து ஏறவே இல்லை. இந்த ஒன்றே ஒன்று தான் ட்ராகனா இது, இதில் மட்டும்தான் ஏறினேன். நூறுரூபா டிக்கெட்டு. வெளியில் வந்து உள்ளே என்ட்ரி என்ட்ரி டிக்கெட் வந்து பத்து ரூபா தான். குழந்தைங்களுக்கு பத்து ரூபா, நம்மளுக்கு பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபா தான். ஆனால் உள்ளே எல்லாமே நூறுரூபா. இந்த மாதிரி ராட்டினம் சுற்றுறதுக்கு எல்லாமே. ஐயோ எனக்கு என்னன்னே தெரில. முன்னாடிலாம் வந்து ஒரே நாளில் பொருட்காட்சி போயிட்டு நாலஞ்சு ராட்டினம் சுற்றிருக்கேன். ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு ராட்டினம் சுற்றுனதுல எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு, வயிற்றுக்குள்ளேருந்து என்னமோ அப்படி சொல்ல முடியாத ஃபீல், ஒரு மாதிரி கிறக்கிட்டு என்னைய. அதுக்கப்புறம் திரும்ப ட்ரெயினில் போகணுன்னு ஆசைப்பட்டுச்சு குட்டீஸ், நம்ம வீட்டு குட்டீஸ். அதனால் திரும்ப ட்ரெயின்லேயும் போனோம். கொஞ்ச நேரம் கழிச்சு. உள்ளே வந்து எங்கேயுமே ஜிபே அதிகமாக இல்லை. நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கம்மி உள்ளே வந்து என்ட்ரி டிக்கெட்டு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தானே, பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபா. தாராளமாக ஈவினிங் டைமில் நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகலாம். இங்கே எல்லாமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான, அதாவது குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே வச்சுருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கேம்ஸ் இருக்குது, அது போக படிக்கிற பிள்ளைகள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் நிறையவே இருக்குது. நம்ம திருநெல்வேலியை பற்றி முக்கியமாக நிறையவே வச்சுருக்காங்க. அப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் உள்ளே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று தான் இது, வந்து வேஸ்ட்டே கிடையாது. ஈவினிங் டைமில் நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாக இருக்கும்போது குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். திருநெல்வேலியிலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கு ஈவினிங் என்ன பண்ணுறது தெரியல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருட்காட்சி கூட்டிகிட்டு போங்க. நிறைய உள்ளே வச்சுருக்காங்க. நான் வந்து எனக்கு போனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெல்லையப்பர் கோயிலில் உள்ள நெல்லையப்பரையும் காந்திமதி அம்பாளையும் அங்கே வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தேன். இதில் வந்து அந்த வீடியோ இருக்குது, நீங்களும் பாருங்கள். இந்த சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு டைம் பாஸ் ஆகும், ஒரு நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்டும் ஆகும்.
தொடர்புக்கு nine eight four two one Five seven four double eight. M K M Thanga Maligai Tirunelveli முப்பது வருட பாரம்பரியம். தங்க நகை M K M Thanga Maligai Tirunelveli. M K M தங்க மாளிகையில் ஆடி தள்ளுபடி பதினைந்து முதல் ஆரம்பம். தங்க நகை சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி. வெள்ளி கொலுசு மற்றும் பாத்திரங்களுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. வைர நகைகளுக்கு கேரகை தந்து வளமும் நலமும் பெற அன்புடன் அழைக்கிறோம்.
புதிய அடையாளம்.
Eight nine zero nine two nine zero six. திருநெல்வேலியில் இடுப்பு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மருத்துவமனை அரை நூற்றாண்டுக்கு மேலாக எலும்பியல் மருத்துவத்தில்
Kasi Ananda
Double three seven four double zero.
Kasi Ananda furnitures.
எங்களிடம் dining table, sofa set, bureau, T V stand, மெத்தைகள், plastic சேர்கள், ஆபீஸ் டேபிள், ரோலிங் ஆனதாக நியாயமான விலையில் கிடைக்கும்.
நீ யார் கையாச்சும் புடி ஆகுத.
Sri Uchishta Ganapathi.
நல்ல பேர் பேரு ராசை நல்ல பேர் பேரு.
நீ போட்டோ எடுங்களேன்.
டீச்சர் அருகில் திருநெல்வேலி
என்ன ஒரு போட்டோ எடுங்க.
உங்களுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள்.
பைபாஸ் மற்றும் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவிலேயே ஐஓசிடி வசதி கொண்ட.
Refrigeration and air conditioning mechanic கல்வி தகுதி S S L C தேர்ச்சி.
கல்வி தகுதி டீசல் மெக்கானிக் கல்வி தகுதி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு வருடம்.
தேர்ச்சி. கம்ப்யூட்டர் மாணவ மாணவிகள் கம்ப்யூட்டர் ஆண் பெண் இருபாலருக்கும் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகன லைசன்ஸ்.
பி மற்றும் இபி லைசன்ஸ்.
அரசு பணிக்கு செல்ல முதல் வாகனங்கள் தங்க மோதிரம் பரிசு.
ஐடிஐ முன் பஸ் ஸ்டாப் வசதி, பஸ் டிரைவிங் சலுகை கட்டணம்.
ஐடிஐயின் தேர்ச்சி நூறு சதவீதம்.
தம்பி, என்ன ஆளுக்கு ஒரு பாட்டில தூக்குங்க.
முப்பத்தி ஏழு ஆண்டுகால சாதனை ஐடிஐ மத்திய வானிலை.
சுத்துதடி ஒன்பது நவ கரகம் பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம் உருளகம் வச்சு வரும் உத்தம பாளைய சரகம் உள்ள முள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்கும்.
எத்தனை நாளா நான் காத்திரு, நான் எத்தனை நாளா நான் காத்திரு. வாடாது ரோசா கண்ணு, நாளான கண்ணீர் கொண்டாடாது ரோசா கண்ணு. பட்டத்து யானை.
இருக்கிற தாய்க்கும் சேய்க்கும் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு கிடக்குற அந்த பிள்ளை ரொம்ப தான் நம்ம பிள்ளைங்களை கெடுக்கிறோம். அப்புறம் அந்த பிள்ளைங்க என்ன தெரியுமா நினைக்கும்? ஐயோ, நம்ம அம்மா கஷ்டப்பட்டு இவ்வளவு செலவு பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு, சரி. ஊரறிய கல்யாணம் பண்ணி வந்து வந்துட்டோம். நம்ம மாமா வீட்டுல நம்ம சரியா வாழலைன்னா நம்ம ஊருக்கு கெட்ட பேரு, நம்ம மாமன் குடும்பத்துக்கு கெட்ட பேருன்னு அந்த பிள்ளைய தன்னோட மனநிலையை பாதிச்சு ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகி வெளியில சொல்ல முடியாம இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்குது. படிக்க வைக்க வேண்டியதானே? படிக்க வைக்க. ஆமா. சும்மா இருங்க அத்தை. உங்க பையன் வச்சு நான் படிக்க வைக்கிறது பணம் இல்லாம
ஜேசிபி இருக்கட்டுமா? கண்டெய்னர் எது வேணும்? இது வேணுமா, இது வேணுமா? நீ காசு கொடுத்துட்டு வா போ.
ஆச்சி ஐயோ உன் கை வலிக்கு கொண்டா நான் தூக்குறேன். இங்க பாரு தர்சு, என்னாச்சு? பூனை. நம்ம எல்லாருக்கும் காளான்.
வெங்காயம் போடாது.
யாரு அடையா? சிம்பிளா தானே அப்பா?
நீ வந்து ஒண்ணு அழல அழுதுட்டான்.
தட்டை கொண்டு போய்.
இவ்வளவு வீடியோ எடுத்ததுக்கு படா. அம்மா வாமா போறாங்க.
தலையில தள்ள அடிக்காம பாரு, தலைவலி இருந்துரும் எனக்கு உடனே. திருட்டு பயல. இங்க பாரு, ஜேசிபி உடையுது, உடஞ்சு நொறுங்குது. கொண்டா.
பொருட்காட்சிக்கு போயிட்டு வரும்போது போயிட்டு வரல.
பேத்தி வந்திருக்காளா?
அத்தானை கூப்பிட்டனே.
ஆமா, அத்தானா அத்தான். ஆமா, நான் அத்தானை தான் கூப்பிடுதா அப்படிங்க. அவ உன்னைய தான் கூப்பிடுதா அப்படிங்க. அவ ஒரு கொஞ்சம் ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்ல. பாப்பா காய்ச்சக்காரி, அவளை என்னத்த என்ன சொல்ல முடியும்?
ஏச்சி, ராமர் வச்ச எங்க வச்ச?
அது எங்க கிடக்க எனக்கு என்ன தெரியும்? கூட
நீ தானே அன்னைக்கு எடுத்த வேதனை.
யாரு?
படுத்துக்கா விழுந்துராம.
உழாத, அதெல்லாம் உளுந்தா உழட்டுமே. இப்ப என்ன?
சித்தி சித்தி.
போன வருஷம் தீபாவளிக்கு தான் வந்திருக்காவோ.
அஞ்சு வருஷம் வெளிநாட்டு இருந்தோம்.
அவன் அம்மா எப்படியாவது நீ இங்கே வந்துரு, உனக்கு கல்யாணம் ஏஜ் வந்துட்டு அப்பாவுக்கு ப்ரெஷர் சுகர்னு வந்துட்டு நீ கல்யாணத்தை முடிக்கணும். ரெண்டு பையனுக்கு முன்னிட்டு இப்போ இவனுக்கு இப்போ இவளுக்கு முடிச்சாச்சா, அடுத்த ஆறாவது மாதம் சின்ன பையனுக்கு. ஆமாம்,
வலிக்கு தர்சு வலிக்கு.
அந்த அன்னைக்கு அதான் அவங்கள ம வர சொன்னேன். அவ தாய் மாமா ஒத்துக்கிட்டான்.
எப்ப உள்ள
ஓடி ஓடி அடிக்க வருதை.
செத்த வா ஆத்தா.
ஆ.
செத்த அப்படின்னு சொல்லி அடிக்குது பாரு.
ம். இருந்துக்கிட்டுதான்ல என்ன ஒரு இதை பத்தியும் தேட மாட்டான்.
பதினோரு மணிக்கு போன் அடிச்சு நேத்து ராத்திரி போல வா இனி கூப்பிடுவாங்க.
ஆ. அப்படிங்க.